அசைவ பால் இறக்குமதி அனுமதிக்கு வாய்ப்பே இல்லை, அமெரிக்காவுக்கு இந்தியா உறுதி. அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியாவுக்கு பிறகு பேச்சை தொடங்கிய பல நாடுகளும் கையெழுத்தை போட்டுவிட்டது. ஆனால் பால் பண்ணைத்துறை தான் இந்தியாவுடனான பேச்சில் இழுபறியாக இருக்கிறது. வேளாண்மை, கால்நடைத்துறைகளில் அமெரிக்க பொருட்களுக்கு இந்திய சந்தையை திறப்பதில் இந்தியா தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. அமெரிக்க பால் பொருட்களை அனுமதிப்பதில் இந்திய கலாச்சார தொடர்பு குறித்த கவலையால் மத்திய அரசு மறுப்பு தெரிவித்து வருகிறது. அமெரிக்காவில் பசுக்களுக்கு அசைவ உணவுகள் வழங்கப்படுகின்றன. பன்றிகள், மீன், நாய், குதிரை ஆகியவற்றின் கொழுப்பு மற்றும் பாகங்கள் கலந்த உணவுகள் வழங்கப்படுவதால் அவற்றின் பால் அசைவமாக கருதப்படுகிறது. இந்தியாவில் பசுக்கள் கலாச்சார முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அவற்றுக்கு சுத்த சைவ உணவு முறையே பின்பற்றப்படுகிறது. மேலும் மத ரீதியான சடங்குகள், கோயில்களில் பால், நெய் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் அமெரிக்க பால், பால் பொருட்கள் அனுமதிக்க இந்தியா மறுக்கிறது. எனவே அசைவம் சார்ந்த உணவும் வழங்கப்படாத பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட பால், பால் பொருட்கள் என்பதற்கான சான்றிதழை கட்டாயமாக்கினால் இறக்குமதியை அனுமதிக்க பரிசீலிப்பதாக இந்தியா கூறுகிறது. அமெரிக்க பால் பண்ணை பொருட்கள் இறக்குமதியை அனுமதித்தால் உள்நாட்டில் பால், பால் பொருட்கள் விலை குறைய நேரிடும் என்பதாலும் சிறிய விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்பதாலும் இந்தியா தயங்குகிறது. இது பேச்சு நடத்தக்கூடிய வாய்ப்பற்ற சிவப்பு கோடு என்று இந்தியா கூறி வருகிறது. இப்பொழுது நடைபெற்று வரும் வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா தங்கள் நாட்டு வேளாண் பொருட்கள், பால் பொருட்கள், மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிர்களுக்கு இந்திய சந்தைகளில் அனுமதி தர வேண்டும் என அழுத்தம் கொடுக்கிறது. ஆனால் இதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. அமெரிக்க பால் பொருட்களுக்கு இந்திய சந்தை திறக்கப்பட்டுவிட்டால் நாட்டின் கால்நடை விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் என்றும் SBI வங்கியின் ஆய்வறிக்கை கூறுகிறது. அதாவது இந்தியாவின் பால் விலை 16% வீழ்ச்சியடையும் என்றும் அதனால் கால்நடை விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 1 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.